இந்த காம்பினேஷன்ல யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? பால் கப்பை அதோட வவ்வால் மீன் குழம்பு. நம்ம கேரளால இந்த பால் கப்பையோட மீன் குழம்பு சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நான் வவ்வால் மீன் குழம்பு தான் பண்ணியிருக்கேன். அவ்வளோ ஜூஸி அண்ட் டேஸ்டியாக இருந்தது. எப்படின்னு பார்க்கலாமா? வவ்வால் மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, சீரகம், மிளகு, தேங்காய் அண்ட் மசாலாஸில் அன்னபூர்ணா மசாலா தான் எடுத்திருக்கேன். வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலாஸுமே உங்களுக்கு இதில் கிடைச்சிரும். தேங்காவோட அன்னபூர்ணாவோட மஞ்சள் தூள், மிளகாய் தூள் அண்ட் தனியாத்தூள், உப்பு, தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. மீன் குழம்பு செய்ய பீரைட்டோட ரிஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். From the house of India's number one sunflower oil company. Human டச்சே இல்லாமல் அல்ட்ரா மாடர்ன் ஃபெசிலிட்டியோட மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. Hundred percent pure, trans fat free and vitamin A, D and E நிறைஞ்சிருக்கு. கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு, வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. ரெண்டு பழமான தக்காளி மிக்சியில் அடித்து சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா சேர்த்து வதக்கிட்டு புளி தண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வவ்வால் மீன் துண்டுகளை சேர்த்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் குக் பண்ணி எடுங்க. வீடே மணக்கிற அளவுக்கு டேஸ்டியான வவ்வால் மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக பால் கப்பையோட ட்ரை பண்ணுங்கள்.